என் பேரு ராஜவர்மா. இதுல நான் எழுதியிருக்கிறது காலாகாலமா நடந்து வர தர்ம அதர்மத்துக்கு உண்டான போர். இருபது வருஷத்துக்கு முன்னாடி வன்முறையும் ரவுடிசமும் நம்ம சமூக வாழ்க்கையில நுழைஞ்ச சமயத்துல அதை பத்தி நான் நிறைய ஆராய்ச்சி பண்ணி விமர்சனம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இந்த வன்முறைக்கும் ரவுடிசத்துக்கும் முழு உருவமா வந்தவன் தான் ஆண்டவ பெருமாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னுல கூலி வாங்கிக்கிட்டு அடியாள தெரிஞ்சுக்கிட்டு இருந்த அவன் ஒரு பெரிய கள்ளச்சாராய கோஷ்டி தலைவன் சாராய சங்கிலிங்கிறவனை படுகொலை பண்ணி தனியா ஒரு தீய சக்தியா உருவானான். அதுல இருந்து ஒரு வக்கரம் பிடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல ஆண்டவ பெருமாளுக்கு எதிராக சாட்சி சொன்ன ஜெகநாதன் ஐயரை அவர் வீட்டுல அறுபத்தி மூணுல அவன் பார்வை அரசியல திரும்பிச்சு. அரசியலுக்கு அவன் தேவையானான். பல அரசியல் கட்சிகள் அவனை கூட்டத்தை கலைக்கவும் மிரட்டவும் உபயோகிச்சுது. ஒரு நல்ல வேட்பாளருடைய அபேட்ச மனுவை வாபஸ் வாங்கிக்க சொன்னான். மறுத்த அந்த வேட்பாளருடைய மகன் ஒரு ஓட்டப்பந்தய சாம்பியன். அவனோட ரெண்டு கால்களையும் வெட்டி அவருக்கே அனுப்பி வச்சான். நடுங்க வச்சுக்கிட்டு இருந்த ஆண்டவ பெருமாளை அடக்க என் நண்பன் துரப்பாண்டி டிஎஸ்பி வந்தான். ஆண்டவ பெருமாளை சுலபமா அடிச்சு உதச்சி அரெஸ்ட் பண்ணி ரோடு ரோடா இழுத்துக்கிட்டு போனா என் நண்பன் துரப்பாண்டி. ஊரே பாராட்டுச்சு. அந்த ஒரு நிகழ்ச்சி என் வாழ்க்கையையும் மாத்திடுச்சு. என்னால மறக்க முடியாத வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு ஏப்ரல் மாசம். துரப்பாண்டி குடும்பமும் என் குடும்பமும் ஒரு நாள் பிக்னிக் போயிருந்தப்போ பாவி ஆண்டவ பெருமாள் ஜெயில இருந்து தப்பி வந்து தாக்கினான். துரப்பாண்டியோட மூத்த மகன் ராஜா, மனைவி கமலா, என் மனைவி சந்திரா, துரப்பாண்டியோட ரெண்டாவது மகன் முத்து. சண்டான ஆண்டவ பெருமாள் ஒவ்வொருத்தரையா சுட்டு கொன்னான்.
தப்பிச்சேன்னா அவனை என்னைக்காவது பழி வாங்கணும்னு துடிச்சேன். ஆனா அதுக்குள்ள ஆண்டவ பெருமாள் சமுதாயத்திலையும் அரசியலையும் மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிட்டான். பல வருஷமா திட்டம் போட்டேன், அவனை நெருங்க முடியல. அவனை தனியா சந்திக்க துணிஞ்சேன். அவன் எதிர்காலத்தை சொல்லக்கூடிய ஜோசியனா இன்னைக்கு அவனை சந்திக்கிறேன். அத்தோட அவன் காலத்தை முடிக்க போறேன். ஜெய் மகிஷாசுர மர்த்தினி. ஒருவேளை இந்த முயற்சியில நான் தோத்துட்டா இந்த காகிதங்களை படிக்கிற எந்த ஜீவனாவது அந்த அரக்க ஆண்டவ பெருமாள் அழிக்க ஒரு துரும்பை எடுத்து போட்டாலும் என்னுடைய ஆத்மா சாந்தி அடையும். ஒருவேளை நான் இறந்துட்டா நான் குறிப்பிட்டிருக்க விலாசத்துல என் மக சிவகாமி கிட்ட தகவல் சொல்லிடுங்க.
உங்க அப்பா ராஜவர்மா கடைசி முயற்சி ஆண்டவ பெருமாள் அந்த தீபாவளி அன்னைக்கு கொலை செய்ய முயற்சி பண்ணியிருக்கார். ஆனா அது தோல்வி அடைஞ்சு ஆண்டவ பெருமாளோட ஆட்கள் அப்புறம் நடுத்தெருவில் சிவகாமி நீ ஒரு மக அவருக்கு வடக்க இருக்கிறது அவர் எழுதி வச்சிருந்த லெட்டர்ல இருந்து தெரிஞ்சுக்கிட்டேன். வேற வாழ்க்கையை பத்தி நீ முடிவெடுக்கிற வரைக்கும் எங்களோட இருக்கலாம். ம்.
உன் கையில இருக்கிற நாணயத்தை உத்துப்பார், அது என் சதை ரத்தம். அதுக்கப்புறம் யோசிச்சு சொல்.
கிலோ நாற்பது ரூபா, கிலோ நாற்பது ரூபா, வாங்க வாங்க, கிலோ நாற்பது ரூபா, கிலோ நாற்பது ரூபா, கிலோ நாற்பது ரூபா. உனக்கு எத்தனை கிலோமா?
இவங்களோட அட்டகாசம் தாங்க முடியலப்பா. பல தடவை நாங்க நகை நட்டுகளை வித்து கூட மாமூல் கட்டணம் கொடுத்திருக்கோம்.
கொடுக்கலன்னா
கொலை.
யார் இவங்க?
ஆண்டவ பெருமாளோட ஆளுங்க.
ஆஹா, ஜின்னா உங்க அப்பா பயப்பட வேண்டாம். அடுத்த தடவை இவனுங்க வரப்ப சொல்லி அனுப்ப. இனிமே இவங்களுக்கு நான் தான் பதில் சொல்ல போறேன்.
தள்ளுடா.
என்ன
ஆண்டவர் ஆளுங்க மார்க்கெட்டுக்கு வந்துட்டாங்க.
ஆண்டவரோட நிழல் படுற இடத்துல போலீஸ் கூட நெருங்காது.
ஓ, போய் சொல்லு. யாரவன்? ஆ, ஆண்டவ பெருமாள். அவனே இங்க வந்து காலை வச்சா கூட காலை ரெண்டையும் வெட்டிடுவேன்னு சொல்லு. அமரன் பேரை கேட்ட அமரன்னு சொல்லு.
நீ வாக்கு கொடுத்ததெல்லாம் அப்பா ஆண்டவராங்களுக்கு மாமூல் கொடுக்க மாட்டேன்னு ஒத்துக்கிட்டு இப்ப இவரு ஒருத்தருக்கு என்ன மாதிரி சொல்ற சொல்லாம்டா. இப்படி கோரமா கொலை செய்யணும் தெரிஞ்சிருந்தா மாமூல் கட்டு கொடுத்துட்டா காலத்தை எப்படியாவது கொலை சொல்லிருப்பேன்.